இந்த க்ஷேத்திரத்துக்கு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஒரு சிரவண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம், பௌர்ணமியும் திருவோணமும் கூடிய நல்ல நட்சத்திர காலங்களிலும் வார பூஜை என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை நாட்களிலே இந்த பெருமாளை எவர் ஒருத்தர் வழிபாடு செய்கின்றனரோ அவர்களுக்கு விரைவிலே திருமண யோகத்தை தந்தருள்கிறார். சனிக்கிழமை தோறும் வழிபடுவதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய அல்லல்கள் நீக்கும் ஸ்தலமாக இங்கு சாநித்தியம் கொண்டு அருளாசி பெற்று தந்து கொண்டிருக்கிறார். காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப தோஷத்திற்கு உண்டான பரிகார ஸ்தலமாகவும் இத்துணைய க்ஷேத்திரமானது அமையப்பெற்றிருக்கிறது. நமஸ்காரம். இன்றைய நாள் நாம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய புண்ணியக்ஷேத்திரம் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா திம்மாம்பேட்டை என்னும் கிராமத்தில் பாலார் நதி கிராமத்தினை ஒட்டியாப்படி இந்த கோவிலானது அமையப்பெற்றிருக்கு. அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் ஸ்ரீ கல்யாண venkatesa Perumal ஆலயம். இந்த ஆலயமானது ஆழ்வார்களினாலே பாடல் பெற்ற திருத்தலங்களும் மற்றும் இந்த க்ஷேத்திரமானது சேர சோழ பாண்டிய மன்ன காலகட்டங்களிலே கட்டப்பட்டதாகவும் ஏடுகள் கூறுகின்றன. அதன் அடிப்படையிலே சுவாமி இங்கு பிரசித்தி பெற்ற க்ஷேத்திரமாக இங்கு யாரெல்லாம் திருமணம் நடக்கவில்லை, புத்திரபாக்கியம் இல்லை என்று கோரிக்கை கொண்டு வரார்களோ அவர்களுக்கு அத்துணைய வண்ணம் இறைவனை பிரார்த்திக்கும் வண்ணமாக அவர்களுக்கு விரைவிலே திருமண யோகத்தை தந்தருளக்கூடிய எம்பெருமானாக இங்கு எழுந்தருளி பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறார்.
விஜய பேரரசர் காலகட்டங்களிலும் இந்த ஆலயங்கள் அக்காலத்திலே திருப்பணி செய்யப்பட்டு தற்பொழுது அரசாங்கத்தினால் நல்ல விதத்திலே இந்த ஆலயத்தை பராமரித்து 3 கால பூஜையுடன் இந்த க்ஷேத்திரத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சகிதராக வெங்கடேச பெருமாளும், இங்கு பேயாழ்வார், பூதத்தாழ்வார், சேக்கிழாழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார் ஆகிய ஆழ்வார்கள் சுவாமியை பூஜிக்கும் வண்ணமாக இத்துணை க்ஷேத்திரங்கள் பிரசித்தி பெற்றிருக்கிறது. இந்த சுவாமிக்கு கல்யாண பிரசன்ன venkatesa Perumal என்று பேரு. இந்த க்ஷேத்திரத்துக்கு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ஒரு சிரவண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம், பௌர்ணமியும் திருவோணமும் கூடிய நல்ல நட்சத்திர காலங்களிலும் வார பூஜை என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை நாட்களிலே இந்த பெருமாளை எவர் ஒருத்தர் வழிபாடு செய்கின்றனரோ அவர்களுக்கு விரைவிலே திருமண யோகத்தை தந்தருள்கிறார். சனிக்கிழமை தோறும் வழிபடுவதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய அல்லல்கள் நீக்கும் ஸ்தலமாக இங்கு சாநித்தியம் கொண்டு அருளாசி பெற்று தந்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் காலசர்ப்ப தோஷத்திற்கு உண்டான பரிகார ஸ்தலமாகவும் இத்துணைய க்ஷேத்திரமானது அமையப்பெற்றிருக்கிறது. இந்த க்ஷேத்திரத்தில் பார்த்தோம்னா இந்த கிரகண காலத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்திக்காக இங்கே கல்வெட்டுகளிலே அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு விசேஷமானது ஒன்றுக்கு. இந்த கிரகண காலத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ பிறந்தவங்களுக்கு கிரகண கால தோஷங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தாலும், அதே போல குழந்தை இல்லை என்று வேண்டுகின்ற மக்கள் தொடர்ந்து 48 சனிக்கிழமை விரதம் இருந்து இவரை வணங்கி வர அவர்களுக்கு புத்திரயோகத்தினை தரும் தெய்வமாக இந்த ஆலயத்தில் ஒரு சான்றாக இங்கே ஒரு வடிவமானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த க்ஷேத்திரத்தில் ஒவ்வொரு முறையும் பௌர்ணமி நன்னாளிலே நடைபெறுகின்ற திருவோண நட்சத்திரம் ஆகிய நாட்களிலே, வைகுண்ட ஏகாதசி போன்ற நல்ல நாளிலே இந்த ஆலயத்தில் எவர் ஒருத்தர் விரதமிருந்து வழிபாடு செய்கிறார்களோ எண்ணியவாறு பலனை தந்து நம்மை காக்கும் தெய்வமாக இந்த பூமியிலே எழுந்தருளி கொண்டு நமக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் venkatesa Perumal சுவாமி ஆலயம்.
இந்த க்ஷேத்திரத்தை ஆண்ட மன்னர்களுடைய சின்னமாக நமது ஆலயத்துல அவங்கவுங்களுடைய அடையாளத்தை, அதாவது எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி காலங்கள்ல இந்த கோயில் திருப்பணி எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு சான்றாக இங்க சின்னங்கள் எல்லாம் அவங்க பொறுத்து வைக்கப்பட்டிருக்காங்க. சுமார் இந்த ஆலயம் வந்து பார்த்தோம்னா 1600 வருடங்களுக்கு முன்பானது என்று ஒரு விதத்துல இருக்கு. ஒரு விதத்துல கல்வெட்டுல பார்த்தோம்னா 1250 வருடத்துக்கு கீழே இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்கு. கிட்டத்தட்ட சேர சோழ பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலங்கள் ஆட்சி செய்ததற்கு அடையாளமாக இங்கு பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்தில் எடுக்கப்பெற்ற இந்த மீன் என்று சொல்லக்கூடிய சின்னத்தை பதித்திருக்கிறார்கள். பாண்டிய சோழ மன்னர்களுடைய சின்னமாக இங்கு மீன், முதலை, யானை மற்றும் மகரம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 வகையான சின்னங்களும் ஒன்றாக இங்கு பொறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இங்க சர்ப்பமானது இருக்கிறது. இந்த சர்ப்பம் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த க்ஷேத்திரங்கள்ல காலத்தால் தீர்க்க முடியாத நோய் வினைகளை நீக்கவல்ல ஸ்தலமாக அதனுடைய அடையாள சின்னமாக இந்த முத்திரைகள் எல்லாம் இங்க பதிக்கப்பட்டிருக்கு. கிரகண காலத்தில் நிகழவிருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும்னு சொல்லியிருந்தோம். ஆக அதற்கு சான்றாக அந்த சர்ப்பங்களை இங்க அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது சூரியனை சந்திரனை வந்து ராகு கேதுவானவர் பிடிச்சுட்டு இருக்காங்க. அதை உண்டான சின்னங்களை அங்க பதிக்கப்பட்டிருக்கு. ஆக எந்த மாத்திரத்தில் கிரக தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷங்களை நிவர்த்தி செய்ய வல்ல புண்ணிய கஷேத்திரமாக இன்று வரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது சான்றாக இது இங்க திருப்பணி செய்யப்பட்டு பொறிக்கப்பட்ட இத்தனை ஸ்தலத்தினுடைய அடையாளமாக இவையெல்லாம் திகழ்கிறது. இந்த க்ஷேத்திரத்தை திம்மராய வர்மன் என்று சொல்லக்கூடியவங்களும் ஆட்சி செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஊருக்கே பார்த்தோம்னா பேர் திம்மாம்பேட்டை அப்படின்னு. ஒரு காலத்தில் இது வந்து ஆந்திர சம்பிரதாயத்தின், அதாவது தெலுங்கு சம்பிரதாயத்தை உட்பட்ட மன்னர்களினாலும் ஆட்சி செய்யப்பட்டிருக்கு. தமிழனாய் விளங்கக்கூடிய சேர சோழ பாண்டிய மன்னர்களினாலும் ஆட்சி செய்யப்படப்பட்டிருக்கின்றது. இதுக்கு ஒரு ஒப்பான சான்றிதழாக இத்தனை சின்னங்களும் இந்த சுவாமியும் நமக்கு அடையாளமாக திகழ்கிறார் என்பது க்ஷேத்திரத்தினுடைய தலபுராண மகிமை. இந்த ஆலயத்துல குழந்தை பிறந்தவுடன் குருவாயூர்ல எப்படி நாம் அன்னப்பிராசனம்னு சொல்லக்கூடிய அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய அன்னம் ஊட்டுதல் நிகழ்ச்சி நாம் பார்த்துருப்போம். அதற்கு சான்றாக இந்த கோவிலிலே சுவாமி வேண்டுவதன் மூலமாக புத்திர அபிவிருத்தியும் அன்னப்பிராசனமும் இந்த க்ஷேத்திரங்களிலே விசேஷமாக நடைபெறுகிறது. அதனுடைய சான்றாக இங்கு பார்த்தோம்னா ஆலிலை கிருஷ்ணர் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த க்ஷேத்திரத்தினுடைய அடையாளமாகவும் இந்த க்ஷேத்திரமானது இவ்வளோ மகத்துவம் புரிந்ததாகவும் இந்த சின்னமானது நமக்கு குறிப்பிடுகிறது. அதனுடைய சான்றாக இந்த ஆலிலை கிருஷ்ணனை நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். கிருஷ்ண கிருஷ்ணா. இந்த கோவில் சிறு மன்னர்களினால் ஆட்சி செய்யப்படப்பட்டு மீண்டும் திருப்பணியானது சுமார் 1287ஆம் வருடத்தில் புனரமைத்தல் பணியானது செய்யப்பட்டு ராமானுஜ சுவாமியினுடைய பாசுரம், பிரபந்தம் ஆகிய தலபுராணங்கள் பாடப்பெற்ற தலமாக இதற்கு சான்றாக அமைய பெற்றிருக்கக்கூடியதாகும். ஸ்ரீ ராமானுஜ தேசிகர் சைவ சித்தாந்தத்தின் கடவுளாய் திகழக்கூடிய ராமானுஜர் 108 திவ்யதேச பாடல்களிலும் ஒரு ஸ்தலமாக இது பாடல் பெற்ற தலமாகவும் திகழ்கின்றது. மென்மேலும் இந்த கோவில் திருப்பதி ஏழுமலையானை வணங்கினால் என்ன பலன் உண்டாகுமோ அந்த பலன் இந்த புனித பூமியிலே இறைவன் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்து எல்லாம் வல்ல பூமிநீலா சமேத வெங்கடேஸ்வர சுவாமி திருவருளை பெற்று பல்லாண்டு வாழ அன்போடு இத்துணை திருத்தலத்திற்கு வருக வருக என வரவேற்கப்படுகின்றோம். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி, வருடாவருடம் வருகின்ற பங்குனி உத்தரம் மற்றும் மாசி மகாமகம், வைகாசி விசாகம், அதே போன்று வைகுண்ட ஏகாதசி போன்ற விசேஷ காலங்களிலே சுவாமி நமக்கெல்லாம் அருளாசி வழங்கி கொண்டும் விசேஷ பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டும் இங்கு சாநித்தியம் பெற்று நமக்கெல்லாம் அருளாசி பெற்று கொண்டிருக்கிறார். 5 புரட்டாசி சனிக்கிழமை அன்றும் சுவாமிக்கு விசேஷ அலங்காரம், பூஜை, தீபாராதனை, திருவீதி உலா போன்ற நன்னிகழ்ச்சி எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் இந்த காணொளி யார் யாரெல்லாம் காண்கிறார்களோ, யார் யாருக்கெல்லாம் இந்த காணொளி எல்லாம் தென்படுறதோ எல்லாருக்கும் அந்த பெருமாளினுடைய ஆசி பெற மனதார வேண்டிக் கொள்கிறோம். எப்படியும் ஒவ்வொரு வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த க்ஷேத்திரத்துக்கு வருகை புரிந்து நம் சுவாமியின் திருவருளை பெற்று செல்லும்படி அன்போடு வேண்டி விண்ணப்பித்து கேட்டுக்கொள்கிறோம்.